எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையில் paruppu urundai Kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த 100 வழக்கில் பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேங்க. இதோட நீங்கள் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து துவரம் பருப்பு தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வத்தல் இருக்கு இல்லையா, வத்தல் அது காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் 3 வத்தல் எடுத்திருக்கேன். அதோடு சேர்ந்து சோம்பு சேர்த்து இப்படி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா ஊறி வரணுங்க. ஊறி வரவும் இதோடு நம்ம மிக்சி ஜாரில் 2 பூண்டு, கொஞ்சம் உப்பு, இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அந்த பக்கம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்போயுமே நம்ம வந்து பானையில் தாங்க சோறு வடிப்போம். குக்கர் சாப்பாடு சாப்பிட மாட்டோம், அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு. சைடில் வந்து சாதமும் இந்த பக்கம் உப்பு போட்டு வேகட்டுருக்குறோம். இப்போ வந்து பாருங்களேன், இந்த நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மிக்சியில் இருக்கிறத இன்னொரு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தேங்காய் சில்லை பல்லு பல்லாக நறுக்கிறதுனால சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த பருப்போடு சேர்த்து வெங்காயம் தேங்காய் சில், வெங்காயம் தேங்காய் சில் வந்து நல்லா போட்டு ஒன்று சேர நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதோடு சேர்ந்து நீங்கள் கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே டேரெக்டாக போடக்கூடாது, பிரிஞ்சு வந்துக்கிறோம். ஒரு ஸ்டீமரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நானும் அப்படி தாங்க ஒரு ஸ்டீமரில் போட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேன். வாங்க, இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய், வெந்தயம், இந்த வெந்தயம் கொஞ்சம் பொரியவும் கருவேப்பிலை, வெங்காயம் சேர்ந்ததும் அந்த சின்ன சைஸ் நம்ம தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து சாதத்துக்கு, நைட்டுக்கு தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவு. உங்கள்கிட்ட தனியாத்தூள் மல்லித்தூள் இருந்தால் அது வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. உப்பு. இப்போ அந்த புளி நமக்கு நெல்லிக்காய் சைஸ் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சோம்பு சொல்ல வார்த்தையே இல்லை, எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள் குழம்பு. நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த உருண்டைகளை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் ஒன்று சேர கொதிக்க வந்தால் அவ்வளோதான், நான் சொல்லவே மாட்டேன். ஒரு சுட்ட அப்பளம் போதுங்க. அப்பளத்தை வச்சுட்டு இந்த சாப்பாடு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். அப்பளம் வடகம்லாம் வச்சு சாப்பிட்டா சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வீடியோக்காண்டி நான் சொல்லலை, நிஜமாகவே அற்புதமாகவே இருந்துச்சு. அவ்வளோதாங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.